ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுரவே நம.
புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்கான ராசி கட்டத்தை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். உங்கள் ராசிநாதன் ஜென்மத்திலே, அதாவது சுக்கிரன் வந்து உங்கள் ராசியிலே ஆட்சி பெற்று நிற்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்திலே சனி சந்திரன் ஆகிய 2 கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த சனியும் சந்திரனும் வாங்கியிருக்கிற சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சதயம் நட்சத்திரத்தில் நின்று ராகு சாரத்தை வாங்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே ராகு வாங்கியிருக்கிற சாரம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி சாரம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திலே குரு வந்து வாங்கியிருக்க சாரம் செவ்வாய் சாரம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரத்தை வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து 9ஆம் பாவத்தில் செவ்வாய் வாங்கியிருக்கிற சாரம் நின்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் ராகு சாரம். அப்புறம் 10 காலியாக இருக்குது. 11ஆம் இடத்துல புதன், சிம்மத்திலே புதன் நின்று இருக்கிறது. புதன் வாங்கியிருக்க சாரம் சுக்கிரன் சாரம். பூரம் நட்சத்திரத்திலே நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. அதுக்கப்புறம் 12ஆம் இடத்திலே கன்னியிலே லக்னம் சூரியன் கேது ஆகிய 3 இணைவு பெற்று நிற்கிறது. லக்னம் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது உத்திர நட்சத்திரம். சூரியனும் உத்திரம் நட்சத்திரத்திலே நின்று சுய சாரம் வாங்கியிருக்கிறது. கேது பார்த்தீங்கன்னா கேது அஸ்தம் நட்சத்திரத்திலே நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான ராசிக்கட்ட கிரக நிலை.
துலாம் ராசிக்கான கிரக நிலைகள், அதாவது கோச்சார கிரக நிலைகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது 1, 5, 6, 12 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குது. அப்போ வலுவாக இயங்கக்கூடிய பாவகங்களின் பலன்களை மட்டும் நம்ம பார்ப்போம். இப்போது உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன் உங்கள் ஜென்மத்திலேயே நிற்குது. அதாவது ராசியிலே சுக்கிரன் சுவாதி நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் நின்று ராகு சாரம் வாங்குது. அப்போது உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்திலே கனவுகள் நல்ல நல்ல கனவாக வரும். அதாவது பாசிட்டிவான கனவுன்னு சொல்லலாம். எல்லாமே நடக்கும். இந்த கனவுகள் வந்து உங்களுக்கு நடக்கும். வரக்கூடிய கனவுகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். ஆனால் எல்லா கனவுகளுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கனவாக இருக்கும். இந்த கெட்ட கனவுன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ஒரு பாதிப்பான கனவு அல்லது வேறு ஏதாவது ஒரு துர்க்கனவுன்னு சொல்லலாம். அதாவது கெட்ட விஷயங்கள் நடக்கிற மாதிரியான கனவுங்கிறது இருக்கவே இருக்காது. எல்லாமே உங்களுக்கு நல்ல கனவாக வரும். அந்த கனவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பலிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த மனக்கவலை அப்படிங்கிறது மாறும். தேவையில்லாத சிந்தனைகள் இதுவரைக்கும் இருந்திருந்தால் அந்த தேவையில்லாத சிந்தனைகள்லாம் உங்களை விட்டு விலகி போய்விடும்.
அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த ஒன்றாம் பாவம்ங்கிறது வந்து உங்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். அதாவது எந்த காரியத்திற்காக நீங்கள் முயற்சி எடுத்தாலும் சரி, அதில் அதற்காக நீங்கள் பேசக்கூடிய பேச்சு, உங்களுடைய முக பாவனை மற்றும் உங்கள் முகத்தினுடைய பொலிவு அது சக்சஸை தரும். மேலும் அடுத்ததாக ஐந்தாம் பாவகம் பார்த்தோம் நம்ம. இந்த ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது ஐந்திலே சனியும் நிற்கிறார், கூடவே சந்திரனும் இருக்கு. அப்போது ரெண்டுமே உங்களுக்கு சதயம் நட்சத்திரத்தில் நின்று ராகு சாரம் வாங்குது. அப்போ ராகு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல நின்று, அதாவது மீனத்திலே நின்று, அது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரமான சனியினோட சாரம் வாங்கி நிற்குது. அப்போது சனியும் ராகுவும் ஒருத்தருடைய ஒருத்தர் நட்சத்திர சாரம் வாங்கி ஒருத்தரை ஒருத்தர் பிடிச்சி நிற்கிறாங்க. அப்போது இந்த ஐந்தாம் பாவத்தினுடைய பலன்கள்னு பார்க்கும்போது எல்லாமே கொஞ்சம் பாதிப்பான பலனையே தரும். அங்கே சனி நிற்கிறதுனாலையும் இந்த சந்திரன் கூடவே இருக்கிறதாலையும் தேவையில்லாத சிந்தனைகள் வரும். உங்களுக்கு எந்த ஒரு சிந்தனையாக இருந்தாலும் உங்களுக்கு தோணும் இதை செய்யலாம் அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக அதை செஞ்சிடாதீங்க, அது உங்களுக்கு தவறான பலனையே தரும். அதுவும் இல்லாமல் பாதிப்பான ஒரு பலனையே கொடுக்கக்கூடிய அமைப்பை காட்டுது. இந்த சந்திரன்கிறது மனோகாரகன்னு சொல்லுவாங்க. இந்த மனோகாரகன் சனியோட இணைந்து ராகு சாரம் வாங்கி ராகுவும் சனியோட சாரத்தில் நிற்கிறதுனால ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும். அது மட்டும் இல்லை, புத்திரர்கள் வழியிலே நிறைய வந்து பாதிப்புகள் தரும். ஒன்று உங்களுக்கு புத்திரர்களால் பாதிப்பு, இல்லை அல்லன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அமைப்பாலே புத்திரர்களுக்கு பாதிப்பு. அப்படி மாறி மாதிரி ஒரு அமைப்புகளை காட்டும். புத்திரருக்கும் உங்களுக்கும் ஆகாது, தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுக்கும். அது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம். மேலும் இந்த ஐந்தாம் பாவகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்திரிகை துறை இதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதிப்பான பலனை தரும். பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்காது, ஒரு நல்ல பலனும் தராது. மேலும் இந்த பொதுக்கூட்டத்திலே பேசுகிறவங்க இருக்காங்க இல்லையா, அதாவது பேச்சாளர்கள், இந்த பேச்சையே ஒரு தொழிலாக வச்சு பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு சரியான ஒரு பேச்சிற்கான அமைப்பு, அதற்கான அழைப்பு, அதன் மூலமான வரக்கூடிய வரவுகள் எல்லாமே வந்து பாதிக்கும். இந்த ரெண்டு மட்டும் இல்லை, இந்த பூர்வீக புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த பூர்வீக சொத்துக்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய வரவேண்டிய சொத்துக்கள், இல்லை நீங்கள் இருந்துட்டு இருக்கிற வீடு பூர்வீக வீடாக கூட இருக்கட்டும், அல்லது நீங்கள் வந்து வச்சு விவசாயம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு இடத்த பூர்வீக இடத்துலேருந்து ஒரு வாடகை வருமானம் வாங்குறீங்க, அந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிலே வந்து வரவேண்டிய வரவு கரெக்டாக வராது, முழுமையாகவும் வராது. அதாவது பகுதி பகுதியாக வர ஆரம்பிக்கும். அந்த பகுதி பகுதியாக வர்றதும் முழுசாக வராமல் பிடிச்சி இழுத்து பறித்து வாங்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். அந்த வரவுகள்லையும் பாதிக்கும். உங்களுக்காக வர வேண்டி இருக்கிற சொத்துக்கள்லையும் வில்லங்கம் ஏற்பட்டு தள்ளி போகும். இது மாதிரியான பாதிப்புகள் நிறைய ஏற்படுத்தும். அடுத்தபடியாக புத்திர பாக்கியத்திற்காக இருக்கிறவங்களுக்கு அவங்க வந்து புத்திர பாக்கியம் தடை தாமதம் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மேலும் தாமதப்படும். இந்த புரட்டாசி மாதத்தில் அதற்கான வாய்ப்புகள் இல்லை, அதற்கான ஒரு அறிகுறியும் தெரியாது. புத்திர பாக்கியம் வந்து தாமதப்படும். இப்போது உங்களுக்கு அடுத்ததாக ஆறாம் பாவகம் வலுவாக இயங்குது. இந்த ஆறாம் பாவகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறிலே வந்து மீனம் வந்து ஆறாம் பாவகம், மீனத்தில் நிற்கிறது ராகு. அப்போது இந்த ராகு வாங்கிய சாரம் நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி சாரம் வாங்கி நிற்கிது. அப்போது இந்த ஆறாம் பாவகம் அப்படிங்கிறது நோய், எதிரி, கடன் அப்படிங்கிற அமைப்பு. ஒன்று வியாதிகளால், உடல் உபாதைகளால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. ஒன்று வந்து உடல் நல கோளாறு ஏற்படும். அதாவது திடீர்னு ஒரு ஆஸ்பத்திரி செலவு, திடீர்னு உடல் நல கோளாறு ஏற்பட்டு நீங்கள் ஆஸ்பத்திரிகளில் போய் சேர்ந்து அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தும். அப்படி இல்லை, உடல்நல கோளாறு எதுவுமே இல்லை அப்படின்னா அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எதிரி. நோய் இல்லைன்னா எதிரியால் தொந்தரவு வரும். இந்த எதிரி தொந்தரவுகள் அப்படிங்கிறது எதிரிகளால் நிறைய பிரச்சனைகள், எதிரிகளால் நடக்க வேண்டிய காரியங்களிலே தடை, அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்க வைக்கிறது. அவங்களா பிளான் பண்ணி உங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்க வைப்பாங்க. உங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்தாலும் ஏதாவது ஒரு அவங்கள நம்பி நீங்கள் ஏதாவது காரியத்தில் இறங்காதீங்க. எதிரிகள் வந்து நண்பர்களாகவும் இருக்கலாம், உறவினர்களாகவும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா யார் மூலமாவது உங்களுக்கு அந்த பிரச்சனை வரும். நல்லவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்களே உங்கள் கூட எதிரியாக இருந்து அந்த எதிரிகள் அந்த நேரத்தில் அவங்களுடைய வேலையை கரெக்டாக செய்வாங்க. அப்போது உங்களுக்கு எதிரிகளால் தொந்தரவு இருக்கும். இல்லைங்க நோய் பிரச்சனை இல்லை, எதிரி பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கும். ஏற்கனவே நீங்கள் கடன் வாங்கி இருந்தால் அந்த கடன் கொடுத்தவனால் உங்களுக்கு தேவையில்லாத கௌரவ பிரச்சனை, அசிங்கமாக பேசுறது, அவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய அமைப்பு, அவங்களுடைய பேச்சுக்கள் உங்களை பேசுறது நாலு பேர் நின்று பார்க்குற மாதிரியான அமைப்பு, அந்த மாதிரியான ஒரு கௌரவ பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது கடன் பிரச்சனையினால் இது வரைக்கும் வாங்கலைனாலும் இந்த மாதத்துலேயே வாங்கி இந்த மாதத்துக்குள்ளேயே திருப்பி தர முடியாமல் பிரச்சனையாகும். அது மாதிரி கடன் பிரச்சனைகளாலையும் உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவகம் வலுவாக இயங்குது. அப்போ இந்த 12ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க.
இந்த அயன சயன போகம் அப்படிங்கிறது வந்து தூக்கம் எடுத்துக்கலாம். தூக்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிம்மதியான தூக்கம் இருக்காது. அதாவது தூக்கம்ங்கிறதே வந்து தூங்கினாலும் தூக்கம் வராது, ஏதாவது ஒரு சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும் மாறி மாறி. நிம்மதியாக தூங்கவும் முடியாது. தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத விஷயங்களை நினச்சி சிந்திச்சுக்கிட்டே தூக்கம் இல்லாமல் ஒரு அவதிப்படக்கூடிய சூழ்நிலை. சயனம் வாங்கிறது தூக்கம், அயனம் போகம்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது இதில் வந்து 12ஆம் பாவம்னாலே விரயம்னு சொல்லுவாங்க. விரய செலவுகள் நிறைய வரும் இந்த மாதத்தில், தேவையில்லாத விரயம். அது மருத்துவ செலவாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக திடீர்னு விரய செலவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் சுப விரயமாக மாற்றிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது 12ஆம் பாவகம் இயங்குதுனாலும் இந்த 12ஆம் பாவத்தில் நிற்கிற கிரகங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் 12ஆம் பாவத்தில் நிற்கிது, சுயசாரம் வாங்கி நிற்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது, அது வந்து அஸ்தம் நட்சத்திரத்தில் சந்திரன் சாரம் வாங்கி நிற்கிது. அப்போது இந்த ரெண்டு கிரகங்களுமே வந்து சந்திரனுடைய சாரம், சூரியனும் சுய சாரம், கேது வேற 12ஆம் இடத்துல. அப்போது வரும்பொழுது உங்களுக்கு நிம்மதி இருக்காது, ஒரு தூக்கம் இருக்காது. வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு அங்கே வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி புது முயற்சியை எதுவும் எடுக்காதீங்க. அது உள்நாடாகட்டும் வெளிநாடாகட்டும். வெளிநாட்டுக்கு முக்கியமாக நம்ம இந்த 12ஆம் பாவத்தில் நம்ம வெளிநாட்டுக்கான அமைப்பு பேசும். அப்போது வெளிநாட்டு தொழில் செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புது முயற்சி எடுக்காதீங்க. இருக்கிறத அப்படியே இந்த மாதத்தை கடத்துறதுக்கான அமைப்பு, இந்த மாதத்தை எப்படியாவது நகட்டிடணுங்கிற மாதிரியான அமைப்பில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். தேவையில்லாத புது முயற்சி, தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் அல்லது ஒரு இடத்துல உத்தியோகம் பார்க்குறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்க வேண்டாம். இந்த பதிவு எல்லாமே வந்து நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் தான். அப்போது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இன்றைய திசா புத்தி என்ன, அந்த திசா புத்திக்கான பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான பரிகாரங்கள் செய்வது தான் உங்களுக்கு சிறப்பு. இந்த பதிவு மட்டுமல்லாமல் இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.